பிரித்தானிய அரசாங்கம் புதிய விசா விதிகளை அறிவித்துள்ளது. இந்த விதிகளின் அடிப்படையில் பராமரிப்பு பணியாளர்கள், திறன் வாய்ந்த தொழிலாளர்கள் மற்றும் மாணவர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் வெளிநாட்டிலிருந்து பராமரிப்பு பணியாளர்களை நியமிக்க விரும்பும் நிறுவனங்கள் முதலில் பிரித்தானியாவில் உள்ளவர்களையே வேலைக்கு அமர்த்த முயற்சி செய்ய வேண்டும். ஆட்சேர்ப்பில் வெளிநாட்டை சார்ந்திருக்கும் நிலை குறைய உள்நாட்டில் உள்ள பணியாளர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். திறன் வாய்ந்த தொழிலாளர் விசாவிற்கான குறைந்தபட்ச ஊதியம் இருபத்தி மூவாயிரத்து இருநூறு பவுண்டிலிருந்து இருபத்து ஐயாயிரம் பவுண்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் பிரித்தானிய தொழிலாளர்களுக்கு உயர்ந்த சம்பளம் உறுதி செய்யப்படும். குறுகிய கால மாணவர் விசா பெற உண்மையான மாணவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க அனுமதிக்கப்படுவார்கள். ஆறு முதல் பதினோரு மாதங்களுக்கு ஆங்கிலம் பயில வரும் வெளிநாட்டு மாணவர்களின் விசா கோரிக்கைகள் பத்திரமாக பரிசீலிக்கப்படும். மாணவர் விசா முறைகேடுகள் அதிகரித்து வருவதால் தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரமாக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது கடந்த ஆண்டு மூன்று லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரத்து நூறு வேலை கல்வி விசாவிற்கான விண்ணப்பங்கள் குறைந்துள்ளன. வெளிநாட்டு மருத்துவ பணியாளர்கள், பராமரிப்பு பணியாளர்களின் விண்ணப்பங்கள் எழுபத்து ஒன்பது சதவீதம் குறைந்துள்ளன. மொத்தமாக நாற்பத்தி இரண்டு சதவீத விசா விண்ணப்பங்கள் குறைந்துள்ளன. இது புதிய சட்டங்களின் தாக்கமாக பார்க்கப்படுகிறது.